உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிக்கமான ஆதிக்க செய்தி படத்த வல்லமை பெற்றவரும் என்றும் ராஜாவை முதல்நிலை வரும் பேரரசு வம்சத்தை உய்த்தவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் போன்றவரும் தம்மை போல் பட்டவரை நேசிக்கும் தாயுள்ளம் படைத்த மகாராஜா வம்சத்தை உதித்த சிம்மத்தை உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். நாளை 14/4/2025 பிறக்கும் தமிழ் புத்தாண்டு சிம்மத்திற்கு தவமாய் வருகின்றது. ஏனெனில் நாளை பிறக்கும் நாள் திங்கட்கிழமை அல்லவா? சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தின் அம்பாள் அவதரித்தது சிம்மம் அம்பாள் அல்லவா? இந்த அம்பாள் நாட்களான திங்கட்கிழமை வரும்பொழுது சிம்மத்திற்கு இனிமேல் வாழ்க்கை நாளை முதல் திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருக்கப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்ம ராசியினர் மகம்பூரமுத்திரம் எந்த நட்சத்திரத்தை பிறந்தாலும் பரவாயில்லை, நாளை நீங்கள் அவசியம் அம்பாள் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். நீங்கள் சமயபுரத்தால் வழிபடலாம், இல்லை முத்துமாரியம்மனையும் வழிபடலாம். நாளை அவசியம் நீங்கள் அம்பாள் ஆலயத்தில் உங்கள் பெயரை அர்ச்சனை செய்து அம்பாளை நாளை புத்தாண்டில் தரிசனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாக மாறும். மேலும் என் அப்பன் ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானை நாளை துதித்து மனதார நினைத்து அவரையும் நீங்கள் வழிபடும்போது உங்கள் வாழ்க்கை ஆறாய் பெருகி நூறுகாய் பெருகி கோடா கொடியாக பெறுவீங்க. மேலும் நாளை அவசியம் சிம்மராசின ஒரு வீட்டில் ஒரு உப்பு கல் உப்பு பாக்கெட் லட்சுமி கடாட்சியம் பெற்றது வாங்கி வந்து வீட்டில் வைக்கணும். நாளை 11 மாயிலை கோர்த்து அவசியம் வீட்டில் கட்டணும். சுப நிகழ்ச்சி நாளை முதல் நடக்க ஆயத்தமாயிரும். நாளை விருப்பம் இருந்தால் ஒரு 100 மில்லி நெய்யும் பாசுமதி அரிசி வாங்கி இது வீட்டில் வைக்கலாம். குபேரன் பிரியமாய் பட்டு உங்கள் வீட்டில் தங்க ஆயத்தம் படுத்தி விடுவார். மேலும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், ராமர் வழிபாடும் பண்ணலாம். நாளை நல்லதே நடக்கும். மேலும் சிவாலயம் சென்று ஓம் நமச்சிவாய வழிபடலாம்.
பெருமாள் ஆலயம் சென்று ஓ நமோ நாராயண துதியை சொல்லலாம். நாளை முதல் உங்கள் நாட்கள் நல்ல நாட்கள் நடக்க ஆயத்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகுமாக யோகமாகவும் வருகின்றன. ஏனெனில் நாளை சூரிய பகவான் உச்சம் பெறும் நாளல்லவா? நாளை முதல் உங்களுக்கு சிம்மத்திற்கு கொண்டாட்டமே அதிகப்படியான 200% நடக்க ஆயத்தமாக இருக்கின்றது. நாளை அவசியம் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்திற்கு பின்பக்கமாக உட்கார்ந்து நெய் தீபம் விட்டு விநாயகர் நினைத்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமதனதானி சம்பிருத்திமே தேகி தாபயம் ஸ்வாகா என்ற சுலகத்தை 9 முறை அல்லது 18 முறை சொல்லி நாளை நீங்கள் பாடும் பொழுது விநாயகர்களை அருட்காட்சி கிடைத்து தடைகள் விலகி வாழ்க்கையில் வெற்றி நாளையிலிருந்து கிடைப்பது திண்ணமாகவும் உதயம் ஆகிவிட்டது உங்கள் வாழ்க்கையில். மேலும் நீங்கள் நாளை வெண்கடுகு சாம்பிராணி குங்குளி கலந்து உங்கள் குலதெய்வத்துக்கும் போடலாம். நாளை அவசியம் குலதெய்வ வழிபாடு பண்ணுவது மிகவும் யோகத்தையும் விருத்தியும் தரும். குலதெய்வ ஆலயத்தில் செல்ல முடியாத குலதெய்வத்தை நடத்தி வீட்டிலேயே தேங்காய் உடைத்து சாமியை வழிபாடு செய்யலாம். யோகம் விருத்தியாகும். மேலும் நாளை நீங்கள் பணப்பெட்டியில் பணப்பரிசில் 11 ரூபாய் காயினோடு அதோடு சிறிது மல்லிகைப்பூ, லவங்கப்பட்டை சிறிது, பிரியாணி இலை சிறிது, கிராம்பு சிறிது, பச்சை கொப்புரம் கலந்து 11 ரூபாய் காயினை வைத்து ஓ மகாலட்சுமியை போற்றி என்று நாளை சொல்லிப்பார்கள். பணம் பெருகும். இதை சிம்மராசின அவசியம் நாளை செய்ய வேண்டும். நாளை செய்யும் பொழுது நாளை சித்திரை 1 முதல் உங்கள் வாழ்க்கை கொண்டாட்டமாய் மாறி மெகா கோடீஸ்வர பட்டியல் நாளை முதல் நீங்கள் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.